அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவராத்திரியை பற்றி புராண கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். முன்பு வரமுனி என்ற பெரும் சக்தி வாய்ந்த முனிவர் ஒருவர் இருந்தார். எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கியவர் வரமுனி. இவருக்கு நிகர் இவர்தான். தனக்கு இணை யாரும் இல்லை என்று தலைக்கணம் இவருக்கு ஏற்பட்டது. பதவியும் தலைக்கணமும் ஏற்பட்டால் மற்றவர்களை துச்சமாக மதிக்கும் எண்ணமும் வரும் தானே. அதே போலதான் வரமுனிக்கும் அது வந்தது. இவர் தலைக்கணம் காரணமாக அகத்தியர் போன்ற பெரும் முனிவர்களிடம் மகிஷம் எருமை போல் உருவம் கொண்டு அவமரியாதையாக நடந்து கொண்டார். இதனால் கோபம் கொண்ட முனிவர்கள் அனைவரும் எருமையாக போவாய் என்று அவருக்கு சாபமிட்டார்களாம். ரம்பர் என்ற அசுரர் கடுமையான தவத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தான். அவன் தனக்கு சர்வ வல்லமை பொருத்திய மகன் வேண்டும் என வேண்டினான். அவன் வேண்டியதை அருளிய அக்னி தேவன், ரம்பன், நீ கேட்ட வரத்தை அளித்தேன். நீ எந்த பெண்ணை கொண்டு ஆசை கொள்கிறாயோ அவள் மூலம் உனக்கு மகன் பிறப்பான் என்று கூறி மறைந்தாராம். மனம் முழுக்க உற்சாகத்துடன் வந்த ரம்பன் முதலில் கண்டது காட்டெருமையை. அவனது அசுர புத்தி வேலை செய்தது. காட்டெருமை மேல் காதல் கொண்டான். தானும் காட்டெருமையாக உருமாறினான். முனிவர்களால் எருமையாய் பிறப்பாய் என்று சாபம் பெற்ற வரமுனி அசுரனின் வாரிசாக மகிஷாசுரனாக பிறந்தார். மகிஷாசுரன் 10,000 ஆண்டுகள் பிரம்மனை குறித்து தவமிருந்தான். எனக்கு தேவர்கள், அசுரர்கள், மானிடர்களால் மரணம் ஏற்படக்கூடாது, கன்னி பெண்களால் தான் மரணம் ஏற்பட வேண்டும் என்று வரம் கேட்டான். அவன் கேட்டதை வரத்தை அளித்தார் பிரம்மதேவர். அங்கு தொடங்கியது பிரச்சனை. மகிஷாசுரனுக்கு அராஜகம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. மகிஷாசுரனை அராஜகம் தாங்க முடியாமல் மகாவிஷ்ணுவை தஞ்சமடைந்தனர் தேவர்கள். மகிஷாசுரனுக்கு மரணம் பெண்களால் தான், அவனை சாம்ராஜ்யம் செய்ய தகுதியானவள் மகாசக்தி மட்டும்தான் என்று கூறினார் மகாவிஷ்ணு. மும்மூர்த்திகளும் தேவர்களும் ஒன்று கூடி பிரார்த்தனை செய்வதும் சத்வ ரஜஸ் தமஸ் என்ற மூன்று குணங்களையும் ஒன்றாக பெற்ற மகாலட்சுமியாக தோன்றினாள் அம்பாள். தங்களை காக்க வந்த தேவிக்கு தேவர்கள் படைக்கலங்களை படைத்தனர். சிவபெருமான் சூலம் தந்தார், அக்னி சக்தி தந்தார், வாயு பகவான் வில்லும் அம்பரா துணையும் கொடுத்தார். தேவி மகிஷனை சம்காரம் புரிய சர்வலங்கார பூஷிதையாய் புறப்பட்டாள். அம்பாளுடன் கடும்போர் புரிந்தான் மகிஷாசுரன். கடும்போர் முடிவுக்கு வந்தது. அநீதி அழிக்கப்பட்டது. அழிந்தான் மகிஷாசுரன். அம்பாள் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்தது அஷ்டமி தினத்தன்று. தேவர்கள் அம்மனை வணங்கி வழிபட்டது அடுத்த நாளான நவமி தினத்தன்று. தேவி மணித்ரூபம் மூலஸ்தானம் சென்றது அதற்கு அடுத்த நாளாக தசமி என்று.
இந்த நாட்கள் தான் நவராத்திரியின் கடைசி 3 நாட்களாக கொண்டாடப்படுகிறது. மற்றொரு கதையில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்ய அம்மன் 9 நாள் கொலுவிலிருந்து 10ஆம் நாள் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்ய மகிஷாசுர மர்த்தனியானாள் என்று குறிப்பிடப்படுகிறது. 9 நாள் அம்மன் ஊசி மேல் தவம் நின்று தவம் புரிந்தாள். இதனால் நவராத்திரி தினமான 9 நாட்களும் ஊசியால் துணிகளை தைப்பதை தவிர்க்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இதனால்தான் நவராத்திரி இந்து மதத்தில் தெய்வீக பெண்மையை போற்றும் முக்கிய திருவிழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி விழா என்பது மக்களை துன்புறுத்தி வந்த மகிஷாசுரன் என்ற அரக்கனுடன் ஆதிபராசக்தி 9 நாட்கள் போரிட்டு 10வது நாளில் அவனை வதம் செய்து வெற்றி கொண்டதாக நம்பப்படுகிறது. இதனை நினைவு கூறும் வகையில் நவராத்திரி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பதிவு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.